சர்க்கம் முப்பத்தி ஐந்து மாருதி ராமனுடைய வரலாற்றை சொன்னது தொடர்ச்சி ராகவனுடைய சரித்திரத்தை வானரசிரோஷன் வர்ணிக்க கேட்டு சீதை மதுரமான வாக்கியங்களால் ஆஞ்சனரை ஆஞ்சனேயரை பார்த்து ராகவனுக்கும் உனக்கும் சம்பந்தம் ஏற்பட்டது எப்படி லக்ஷ்மணன் உனக்கு எப்படி தெரியும் மனிதர்களுக்கும் வானரர்களுக்கும் சேர்க்கை எப்படி நேர்ந்தது ராம லக்ஷ்மணர்களுடைய அடையாளங்களை மறுபடியும் நன்றாய் வர்ணி அவர்களுடைய அவயப் பொருத்தங்களையும் ரூபங்களையும் துடைகளையும் புஜங்களையும் விஸ்தாரமாய் வர்ணித்தால் உன்னிடத்தில் எனக்கு நம்பிக்கை பிறந்து துக்கம் தீரும் என்றாள் அதை கேட்டு ஹனுமன் ராமனுடைய லட்சணங்களை தன் அறிந்த வரையில் வர்ணிக்க ஆரம்பித்தார் அம்மா நான் ராமதூதன் என்று ராவணன் என்ற சந்தேகத்தை விட்டு என்னை ராம லக்ஷ்மணர்களுடைய அடையாளங்களை கேட்பதால் நான் பார்த்தறிந்தவரையில் தெரிவிக்கிறேன் கவனத்துடன் கேட்க வேண்டும் ராமனுடைய சகல அவயங்களும் வெகு சுந்தரமாக இருந்தாலும் செந்தாமரை இதழ்கள் போன்ற அவருடைய நேந்திரங்கள் அழக என்ன சொல்வேன் அவை காந்தி என்ற பிரவாகத்தில் ஆழ்ந்த சுழல்களைப் போல் சமஸ்த பிராணிகளுடைய மனதையும் அபகரிக்கின்றன மரத்திற்கு மரம் தாவிக்கொண்டு நன்மை தீமை தெரியாத கேவலம் குரங்கான எண்ணையும் மயக்குகின்றன அவருடைய தேகத்திலும் புத்தியிலும் அனந்த கல்யாண குணங்கள் குடிக்கொண்டிருக்கின்றன அவை அவருக்கு ஸ்வபாவமானவை என்னை பரீட்சிக்கும் தங்களுக்கல்லவா அவைகளின் விஷயம் தெரியும் யோகத்தாலும் தவத்தாலும் சகல காமங்களையும் அடக்கின மகரிஷிகளும் அவரை கண்டு பிரமிக்கிறார்கள் தேஜஸில் சூரியனுக்கும் பொறுமையில் பூமி தேவிக்கும் புத்தியில் பிரகஸ்வதிக்கும் கீர்த்தியில் தேவேந்திரனுக்கும் சமமானவர் சகல பிராணிகளையும் ரட்சிப்பவர் தன்னை அண்டினவர்களுக்கு யாதொரு துக்கமும் நேராமல் காப்பாற்றுகிறவர் தன்னுடைய ஆசாரத்தையும் தர்மத்தையும் குறைவில்லாமல் நடத்துகிறவர் சத்துருக்களை வேறறுப்பவர் நான்கு வர்ணத்தார்களையும் தன்னை போல் காப்பாற்றுகிறவர் லோகத்தார்கள் அசரிக்க வேண்டிய சகல தர்மங்களையும் ஏற்படுத்தி அவைகளை குறைவில்லாமல் நடத்தி வைக்கிறவர் மகா தேஜஸ்வி எல்லோராலும் பூஜிக்கப்படுகிறவர் பிரம்மச்சரிய விரதத்தை அனுஷ்டிக்கிறவர் சாதுக்களுக்கு உபகாரம் செய்ய வேண்டிய காலம் அறிந்தவர் கர்மங்களுக்கு எதுக்களையும் அனுஷ்டானத்தையும் பலன்களையும் நிஜமாய் அறிந்தவர் ஆன்விக்ஷி திரை வர்த்தா தண்டநீதி என்ற நான்கு ராஜ வித்தைகளையும் பூர்ணமாக அறிந்தவர் பிராமணர்களை பக்தியுடன் உபாசிப்பவர் சாஸ்திரங்களை சந்தேக விபரீதமில்லாமல் பெரியோர்களிடத்தில் கேட்பவர் அதற்கு தகுந்த ஆசாரம் உடையவர் இணையத்தையே பூஷணமாக கொண்டவர் தனது சாகையான எஜுர்வேதத்தில் சமர்த்தர் வேத ரகசியங்களை அறிந்தவர்களில் பூஜிக்கப்பட்டவர் தனுர் வேதத்திலும் இதர வேதங்களிலும் வேதங்களில் நிபுணர் விசாலமான தோள்களையும் பருத்து நீண்ட புஜங்களையும் சங்கம் போன்ற கழுத்தையும் மங்களகரமான முகத்தையும் மாம்சத்தால் மறைந்த கழுத்தெலும்புகளையும் செந்தாமரை இதழ்களையும் போல் மிகவும் சிவந்த நீந்திரங்களையும் தந்தூபிகளையும் துவனியையும் போன்ற குரலையும் சியாமல வர்ணத்தையும் ஏற்ற குறைவில்லாமல் சரீரத்தையும் பொருத்தமாய் அமைக்கப்பட்ட அங்கங்களையும் உடையவர் பிரதாபசாலி இப்படிப்பட்ட திவ்ய மங்கள விக்கிரகத்தை உடையவர் என்று லோக பிரசித்தம் மார்பு மணிக்கட்டு முஷ்டி இவை மூன்றும் கெட்டியாயும் புருவம் புஜம் விருட்சம் இவை மூன்றும் நீளமாயும் மயிர் நுனியும் விருட்சமும் முழங்கால்களும் ஏற்ற குறைவில்லாமலும் சமமாயும் நாபி வயிறு மார்பு இம்மூன்றும் உயர்ந்தும் உள்ளங்கை கடைக்கன் உள்ளங்கால் இம்மூன்றும் சிவந்தும் பாதரேகை தலைமயிர்கள் ஆண்குறி இம்மூன்றும் மழமழப்பாயும் தனி தேக வலிமை நாபி இம்மூன்றும் கம்பீரமாயும் கழுத்து வயிறு இவ்விரண்டு மூன்று ரேகைகளுடன் கூடினதாயும் ஸ்தனம் ஸ்தனத்தில் காம்பு பாத ரேகை மூன்றும் உள்ளாழ்ந்தும் நரம்பு வெளியில் தெரியாத பாதங்களையும் ஒரே மயிரை உடையவரும் மயிர்கால்களையும் சிறிய ஆண்குறியையும் மாம்ச தோற்றாத அடி வயிற்றையும் உடையவராயும் ஏற்றக்குறைவின்றி சமமாய் குடைப்போல் வட்டமாய் விசாலமுள்ள சிரசையுடையவராயும் கட்டை அடியில் நான்கு ரேகைகளை உடையவராயும் தொண்ணூத்தி ஆறு அங்குலங்கள் அடங்கிய நான்கு முழம் தேக பிராம் உடையவராயும் புஜங்கள் முழங்கால் துடை கன்னம் இந்த நான்கும் சமமாயும் புருவங்கள் மூக்கின் துவாரங்கள் காதுகள் உதடுகள் முளைக்காம்புகள் முழங்கைகள் மணிக்கட்டுகள் முழங்கால்கள் விருட்சங்கள் இடுப்புகள் கைகள் கால்கள் பின்பாகங்கள் இந்த பதினான்கு ஏற்றக்குறைவில்லாமலும் இரண்டு பல்வரிசைகளும் உரத்தும் வழவழப்பாய் கோரப்பற்கள் போன்ற நான்கு தந்தங்கள் உடையவராயும் யானை சிம்மம் புலி காலை இவைகளைப் போல் நடையுள்ளவராயும் வேங்கை புஷ்பங்கள் போலவும் கோவிக்கனி போலவும் சிவந்து அழுத்தமான உதட்டையும் மாமிசம் நிறைந்த கன்னங்களையும் உயர்ந்த மூக்கையும் உடையவராயும் தலைமயிர் கண்கள் பற்கள் தோல் உள்ளங்கால் மிருதுவாயும் சரீரம் பின்புறம் கை கால் விரல் கண் காது ஆண்குறி நீண்டும் முகம் வாய் கண்கள் நாக்கு உதடு தாடை சனம் நகம் கை கால் தாமரை புஷ்பம் போல் சிவந்தும் மார்பு தலை முகம் கழுத்து புஜம் தோல் நாபி இடப்புறம் பின்புறம் துவனி கம்பீரமாயும் விசாலமாயும் தேஜஸாலும் கீர்த்தியாலும் சம்பத்தாலும் அடைந்தவராயும் கண்களிலும் பற்களிலும் வெளுப்புடையவராயும் கஷ்கம் வயிறு மார்பு மூக்கு தோல் முகம் உயர்ந்தும் தலைமயிர் மீசை நகம் மயிர் தோல் கட்டை விரல் ஆண்குறி புத்தி இவை சூஷ்மாயும் முன்பகல் நடுப்பகல் பிற்பகல் இம்மூன்றும் காலங்களில் அவைகளுக்கு உசிதமான தர்மங்களை அனுஷ்டிப்பவராயும் சத்தியத்தையும் தர்மத்திலும் பிரியமுள்ளவராயும் தனத்தை சம்பாதிப்பதிலும் பிறருக்கு கொடுப்பதிலும் பிரியமுள்ளவராயும் தேச காலங்களையும் அவைகளின் உபயோகங்களையும் நன்றாக அறிந்தவராயும் சமஸ்த பிராணிகளுக்கு பிரியமான வார்த்தையை சொல்லுகிறவராயும் சகல ஐஸ்வர்ய லக்ஷ்மி பொருந்தினவராயும் இன்னும் உத்தம புருஷர்களுக்குரிய சகல லக்ஷணங்களுக்கும் வாசஸ்தலமாயும் இருப்பவர் சுமித்ரைக்கு பிறந்து கௌசல்யால் வளர்க்கப்பட்ட லக்ஷ்மணன் பிறரால் ஜெயிக்க முடியாதவர் அன்பிலும் சௌந்தரியத்திலும் குணங்களிலும் ராமனை போன்றவர் அவ்விருவருக்கும் எல்லா விடங்களிலும் தங்களை தேடிக்கொண்டு வருகையில் எங்களை கண்டார்கள் வானர ராஜாவான சுக்ரீவன் வாலி என்ற தமையனால் ராஜ்யத்தில் துரத்தப்பட்ட பயந்து மரங்களால் சூழப்பட்ட ரிஷியமுக பர்வதின் பின்பாகத்தில் ஒளிந்து கொண்டிருந்தார் பிரியமான பார்வையுடையவரும் சொன்ன சொல்லை தவறாதவருமான சுக்ரீவனை நாங்கள் அண்டியிருக்கிறோம் ராமலக்ஷ்மணர்கள் அவரை தேடிக்கொண்டு தபஸ்வி வேஷத்துடன் ஆயுத பாணிகளாய் நாங்கள் இருக்கும் இடத்திற்கு வந்தார்கள் அவர்களை கண்டு சுக்ரீவன் பயத்தால் மெய்மறந்து அங்கிருந்து தாவி போனார் பிறகு வேறு இடத்தில் மறைந்திருந்து அவருடைய விருந்தத்தை அறிந்து வரும்படி என்னை அவர்களிடத்தில் அனுப்பினார் ரூபத்தாலும் லட்சணங்களாலும் அலங்கரிக்கப்பட்ட அந்த புருஷ சிரோஷர்களை நான் மகாராஜாவின் அங்கையால் கைகூப்பி நமஸ்கரித்து அவர்களுடைய விருந்தத்தை கேட்டறிந்து எங்களுடைய ஸ்திதியின் உத்தேசத்தையும் வணக்கமாய் தெரிவித்தேன் பிறகு என்னிடத்திலும் சுக்ரீவன் இடத்திலும் பிரீத்தி உண்டாகி அவர்கள் என் முதுகின் மேலேறி வானர ராஜன் இருக்கும் இடத்திற்கு வந்தார்கள் அந்த மகாத்மாக்களின் விருதங்களை யதார்த்தமாய் சுக்ரீவனுக்கு சொன்னேன் பிறகு அவர்கள் கலந்து பேசிக்கொண்டு கொண்டு பூர்வ விருதங்கள் தெரிவித்து விஸ்வாசமும் பிரீத்தியும் விருத்தியாய் ஒருவருக்கொருவர் கொண்டார்கள் பலவான வாழ் வழியால் ஒரு ஸ்ரீ விஷயமாய் ராஜ்யத்தில் துரத்தப்பட்ட சுக்ரீவனை ராமன் சமாதானம் செய்தார் பிறகு ராவணன் தங்களை அபகரித்ததையும் குற்றமற்ற ரகுநாதன் தங்களை பிரிந்து கஷ்டப்படுவதையும் லக்ஷ்மணன் சுக்ரீவனுக்கு தெரிவித்தார் அதை கேட்டு ராகுவால் பீடிக்கப்பட்ட சூரியனைப் போல் சுக்ரீவன் காந்தியற்றான் தங்களை ராவணன் எடுத்துக்கொண்டு போகையில் தாங்கள் கழற்று எழுந்த ஆபரணங்களையும் வஸ்திரங்களையும் வானர சிரோஷ்டர்கள் வெகு சந்தோஷத்துடன் கொண்டு வந்து ராமனுக்கு காட்டினார்கள் ஆனால் தங்களை மறைத்து வைத்திருக்கும் இடத்தை மாத்திரம் அறிய முடியவில்லை முன்பு அவைகளை நானே கண்ணெடுத்து சுக்ரீவன் இடத்தில் கொடுத்தேன் அவர் அவைகள் ஜாக்கிரதையாக காப்பாற்றி வைத்திருந்து ராமன் துக்கத்தால் மெய்மறந்ததைக் கண்டு அவருக்கு எதிரில் கொண்டு வந்து வைத்தார் தேவதை தேவதைகளைப் போல் தே தேஜசுள்ள ரகுநாதன் அவைகள் தங்களுடைய அங்கங்களில் விளங்கினதை நினைத்து பலவிதமாய் பிரலாபித்தார் அவைகளை பார்த்து அழுது கொண்டு தேகம் வாடியிருக்கும் அவருடைய துக்காக்கினியை அவை கொழுந்துவிட்டு எரியும் செய்தன மகா தைரியசாலியான ரகுவீரனும் வீரனும் துக்கம் வெளியிட்டு வெகுகாலம் மூர்ச்சியடைந்தார் பிறகு நான் அவரை பலவிதமாய் சமாதானம் செய்து எழுப்பினேன் ராம அவர்கள் ஒவ்வொன்றையும் பார்த்து வர்ணித்து துக்கித்து இடத்தில் கொடுத்து வைத்தார்கள் மேருமலையின் சிகரங்களில் ஒன்றான மல்யமும் என்ற கொடிமுடியின் சமர்த்தமும் என்ற காலாக்கினி எப்பொழுதும் கொழுந்துவிட்டெறிவது போல் ராமன் தங்களை பார்க்காமல் விரகாக்கினியால் குழுத்தப்படுகிறார் அக்னிஹோத்திர கிரகத்தில் காரபத்தியம் அகவனியம் லக்ஷ்மிகா என்ற மூன்று அக்னிகளுக்கு எரிவது போல் தங்களை நினைத்து கவலையும் துக்கமும் நித்திரையும் இல்லாமல் ராகவனை வாட்டுகின்றன பெரிய பூகம்பத்தால் மகா பர்வதங்கள் நடுங்குவது போல் தங்களை பார்க்காத வியசனத்தால் ராமன் நடுங்குகிறார் அழகான காடுகளில் மலையருவிகளிலும் ஆறுகளிலும் திரிந்தும் தங்களை காணாமலும் துக்கம் விருத்தியாகியிருக்கின்றது அவர் ராவணனை மித்திர பந்துக்களுடன் யுத்தத்தில் கொன்று சீக்கிரத்தில் தங்களை அடைவார் பலவான வாலியை கொள்வதென்றும் தங்களை தேடுவதென்றும் ராமனும் சுக்ரீவனும் ஒருவருக்கொருவர் பிரதீட்சை செய்து கொண்டார்கள் பிறகு அவர்கள் கிஷ்கிந்தைக்கு சென்றார்கள் அங்கே ராமன் வாலியை யுத்தம் செய்கையில் கொன்று வானர ராஜ்யத்தை சுக்ரீவனை அபிஷேகம் செய்தார் விவேகமற்ற வானரர்களும் வம்சத்தில் பிறந்த வசிஷ்டரால் ஞானோபதேசம் பெற்ற ராம சம்பந்தம் எப்படி நேர்ந்தது என்று தாங்கள் கேட்டீர்கள் அல்லவா அதை விஸ்தாரமாய் சொன்னேன் விதோக குலத்தில் பிறந்து ரகுகுலத்தில் புகுந்த லோக தங்களுடன் கிளைக்கு கிளை தாவும் குரங்கான நான் பேசும்படியான தங்களுடன் பிறந்தது தனக்கு சகல கைங்கரியத்தையும் செய்வதை பிரதீட்சை செய்து வனத்திற்கு வந்த லக்ஷ்மணன் இருக்க ஒன்றும் தெரியாத நான் ரகுவீரனுடைய அந்தபூற காரியத்தில் நியமிக்கப்பட்டவரையும் இந்த நட்பு ஏற்பட்டது சுக்ரீவன் வானர ராஜ்யத்தை அடைந்து சேனை தலைவர்களை வரவழைத்து சகல திக்குகளிலும் தங்களை தேடும்படி அனுப்ப பர்வதங்களை போன்ற வானர வீரர்கள் சுக்ரீவன் அக்னியால் பூமி இங்கும் தேட புறப்பட்டார்கள் இன்னும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள் அவர்களில் நாங்கள் ஒரு பாகம் மகா பலசாலிம் காந்தியுடையவரும் வாலி புத்திரனுமான அங்கதன் வானர சைனிகளில் மூன்றில் ஒரு பாகத்தை அழைத்து கொண்டு புறப்பட்டு இந்திய மலையின் சாரல்களில் வழி தெரியாமல் கஷ்டப்பட்டு அநேக தினங்கள் தவித்தோம் பிறகு மகாராஜா எங்களுக்கு குறிப்பிட்ட காலம் கடந்து போனதாலும் அவர் கடுமையாக தண்டிப்பார் என்றும் பயத்தாலும் காடுகளிலும் மலைகளிலும் தேடி தாங்கள் இருக்கும் இடம் தெரியாமல் வந்த காரியம் முடியாததாலும் பிராணனை விட நிச்சயித்தோம் சகல வானர சிரோஷ்டர்களும் உபவாசம் செய்து பிராணனை விட தயாராயிருப்பதைக் கண்டு அங்கதன் துக்கம் மேலிட்டு தாங்கள் காணாமல் போனதையும் வாலு இறந்ததையும் வானரர்கள் பிரயோபசம் செய்ததையும் ஜடாயு மரணம் அடைந்ததையும் சொல்லி பிரலாபித்தான் இப்படி நாங்கள் ஆசையற்று சுக்ரிவனுடைய அங்கேயை பயந்து உயிரை விட நிச்சயித்திருக்கையில் வெகு பராக்கிரமசாலியும் மிகவும் வயது சென்றவருமான கழுகுகளுக்கு அரசனுமான ஜடாயுவின் உடன் பிறந்தவருமான சம்பாதி என்பவர் அங்கே எங்களுடைய காரியத்தை முடிப்பதற்காக வந்தவர் போல் ஜடாயுவின் மரணத்தை கேள்விப்பட்டு கோபம் கொண்டு வானரர்களை என் தம்பி எங்கே மரணம் அடைந்தான் எவனால் கொல்லப்பட்டான் இதை எனக்கு விஸ்தாரமாக சொல்லுங்கள் என்றார் பிறகு அங்கதன் ஜனஸ்தானத்தில் தங்களை ராவணன் எடுத்து போனது ஜடாயு அவனுடன் கோர யுத்தம் செய்து மரணம் அடைந்து இவைகளை தெரிவித்தான் அதை கேட்டு அருணனுடைய புத்திரனான சம்பாதி மிக்க வியாசனம் அடைந்து தாங்கள் ராவணனுடைய அரண்மனையில் இருப்பதாக சொன்னார் அதை கேட்டு நாங்கள் அளவற்ற ஆனந்தம் அடைந்து அங்கதுடனும் உடனே அங்கிருந்து புறப்பட்டு சமுத்திரக்கரைக்கு வந்தோம் உற்சாகத்தாலும் சந்தோஷத்தாலும் தங்களை பார்க்க ஆசையாலும் மெய்மறந்து நாங்கள் அந்த மகா சமுத்திரத்தை பார்த்து இதை தாண்டுவது எப்படி என்று பயந்து கவலை கொண்டோம் அப்பொழுது நான் அவர்களை பார்த்து மனம் இறங்கி அவர்களுடைய பயத்தை போக்கடிக்க நூறு யோஜனை விஸ்தரமுள்ள சமுதிரத்தை தாண்டினேன் ராத்திரியில் இருந்து லங்கையில் பிரவேசித்து கணக்கில்லாத ராட்சசர்கள் வெகு ஜாக்கிரதையாக காத்து கொண்டிருக்கும் ஊசி நட்டும் இல்லாமல் தேடினேன் அந்த புறத்தில் தூங்கும் ராவணனை கண்டேன் துக்கத்தில் தவிக்கும் தங்களையும் தரிசிக்கும் பாக்கியம் பெற்றேன் தாங்கள் கேட்டதற்கு நடந்தது நடந்தபடி விஸ்தாரமாக பதில் சொன்னேன் இனிமேலாவது நான் ராவணன் என்று நம்பிக்கை பிறந்ததா நான் ராமதூதன் என்னிடத்தில் சந்தேகம் இல்லாமல் பேசலாம் நான் வாயு புத்திரன் சுக்ரீவனுக்கு மந்திரி ராமனால் அனுப்பப்பட்ட தாங்கள் நிமித்தமாக இங்கே வந்தேன் ஆயுதம் எடுத்தவர்களுக்குள் சிரோஷ்டமான ரகு வீரனும் அவரை பிதாவை பாவித்து அவருடைய கைங்கரியத்தில் ஈடுபட்டிருக்கும் சகல உத்தம லக்ஷ்மண லக்ஷணங்கள் பொருந்திய லக்ஷ்மணனும் சேமமாக இருக்கிறார்கள் மகாவீரனான தங்களுடைய பர்தாவின் சேமத்திலேயே நோக்கமுள்ளவனான நான் சுக்ரீவனுக்கு உத்தரவால் தனியாகவே இங்கே வந்தேன் தாங்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க ஆவல் கொண்டு நினைத்த ரூபத்தை கூடியவனாய் தெற்கு திக்கில் தேடிக்கொண்டும் இங்கே வந்தேன் தங்களை தெய்வானுகிரகத்தால் நான் கண்ட சமாச்சாரத்தை சொல்லி தங்களை காணாமல் தவித்து கொண்டிருக்கும் வானர சைன்யங்களையும் சந்தோஷப்படுத்துவேன் நான் சமுதிரத்தை தாண்டினது வீணாகவில்லை தங்களை கண்டேன் என்ற கீர்த்தியும் எனக்கு கிடைத்தது ராகவன் என்ற வீர சிரோஷர் சீக்கிரத்தில் ராவணனை புத்திர முத் புத்திர மித்திர பந்துக்களுடன் யுத்தத்தில் நாசம் செய்து தங்களை அடைவார் வானரரான நான் வாயு பகவானுக்கு எப்படி புத்திரனாக கூடும் என்று தாங்கள் எண்ணலாம் கேசரி என்ற வானர சிரோஷன் மல்யம் என்ற பர்வதத்தில் வசித்துக் கொண்டிருந்தார் ஒரு சமயத்தில் சமுதிரத்தில் தவம் செய்து கொண்டிருந்த ரிஷிகள் சம்பாசதனன் என்ற அசுரன் தங்களை மிகவும் சிம்சித்திருக்கிறான் என்று அவனை கொல்ல வேண்டும் என்று கேசரியை பிரார்த்தித்தார்கள் அவர் கோகர்ண பர்வதத்திற்கு சென்று அந்த துஷ்டனை சம்ஹரித்தார் அப்பொழுது கேசரியின் பார்வை பாரிய இடத்தில் வாயு பகவானுக்கு பிறந்தேன் அந்த காலத்தில் நடந்த விருதத்தில் எனக்கு ஹனுமன் என்ற பெயர் பெயர் கிடைத்தது தங்களுக்கு என்னிடத்தில் நம்பிக்கை உண்டாகும் பொருட்டு ராகவன் குணங்களும் எனக்கு தெரிந்த வரையில் வர்ணித்தேன் அதி சீக்கிரத்தில் ராகவன் இங் தங்களை இவ்விடத்தில் இருந்து அழைத்து கொண்டு போவார் என்றார் அது வரையில் துக்கத்தில் இழைத்திருந்த சீதை மேற்சொன்ன காரணங்களாலும் இடத்தில் நம்பிக்கை வைத்து அவன் ராமதூதன் என்று நிச்சயித்தாள் அளவற்ற சந்தோஷம் அடைந்து ஆனந்த கண்ணீர் உதிர்த்தாள் அழகான நீந்திரங்களால் விளங்கும் அவளுடைய முகம் ராகுவால் விடப்பட்ட சந்திரனை போல் பிரகாசித்தது முடிவில் அவன் ஹனுமன் என்ற வானரன் என்றும் வேறொன்றும் அல்ல ஸ்பஷ்டமாய் தெரிந்து கொண்டாள் பிறகு ஆஞ்சநேயர் சந்தோஷத்தில் முகம் மலர்ந்து சீதையை பார்த்து அம்மா எனக்கு தெரிந்த வரையில் சகல விருதங்களையும் சொன்னேன் தாங்கள் வருத்தப்பட வேண்டியதில்லை தங்களுடைய அங்கை நிறைவேற்ற தயாராக இருக்கிறேன் நான் தங்களுடைய சேம சமாச்சாரத்தை அதிசீக்கிரத்தில் ராகவனுக்கு தெரியப்படுத்த வேண்டியதாகையால் திரும்ப போகிறேன் ஒரு அல்ப குரங்கு நமக்கு என்ன செய்ய போகிறது என்று நினைக்கக்கூடாது கூடாது வானர கேசரி சம்பதன் என்ற ராக்ஷனை வதம் செய்ய போக இருக்கையில் அவருடைய பாரே இடத்தில் பிறந்தேன் பலத்திலும் பராக்கிரமத்திலும் வேகத்திலும் என் பிதாவான வாயு பகவானுக்கு சமமானவன் என்றார் ஸ்ரீராம ஜெயம்